திருநெல்வேலியில் எழுப்புதல் முழு இரவு ஜெபம், A revival all night prayer. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
மனுஷன் வந்து ஒரு சுயாதீன படைப்பா இருக்கிறபடினால் கடவுள் அவனை வற்புறுத்த முடியாது. அதனால அங்கேயும் இங்கேயும் அவன் முன்னாடி சுத்திக்கிட்டே இருக்கா, இவன் கூப்பிடுவானான்னு பாக்குறார். இவ்வளோ ஒரு நல்ல தேவனை நீ எங்கேயும் பார்க்க முடியாதியா. எல்லா இடத்துலையும் இந்த மனுஷன் தான் கடவுளை தேடுறான். ஆனா இங்க இந்த வேதத்துல மட்டும்தான் இந்த மனுஷனுக்கு முன்னாடி தன்னை காண்பித்து கொண்டே இருக்கிற ஒரு நல்ல தேவனை இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஒரு நல்ல தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் உங்க முன்னாடி உலாவி கொண்டிருக்கிறார். ஒருத்த அவரை பார்த்து ஒருத்த அவரை பார்த்து எங்களோடு தங்கீரும், எங்களுடனே தங்கீரும் என்று ஒரு வார்த்தை அவன் சொல்ல மாட்டானான்னு அந்த ஒரு வார்த்தைக்காக அந்த சர்வாதி தேவன், அந்த ராஜாதி ராஜன் சர்வ பூமியையும் தம் ஒரு வார்த்தையினால் உண்டாக்கின, ஆமென், அந்த ஏகாந்த சக்கராதிபதியா இருக்கிறவர் உன் மனுஷன் சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக அவர் காத்திருக்கிறார். யா, that's a love.
நடைபெறும் நாள் ஜூன் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. நேரம் இரவு ஒன்பது மணி முதல் காலை நான்கு மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, பொன்னாக்குடி, பேரின்பபுரம் பஸ்டான்ட் அருகில், N H ஏழு நாகர்கோயில் road, E V M Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் அறுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று.